إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, எலெக்ஷன் ரொம்ப வேகமாக நெருங்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் ரொம்ப வேகமாக நெருங்கிட்டு இருக்கு. வேளா வேட்பாளர்களுடைய களங்கள் சூடு பிடித்து கொண்டு இருக்குது. ஆனால் இந்த நாட்டினுடைய மகாத்மா என்று சொல்லக்கூடிய பரிசுத்த ஆவி மகாத்மா என்று சொல்லக்கூடிய காந்திஜி அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் இதே இந்திய திருநாட்டிலே உமருடைய ஆட்சியை நான் விரும்புகிறேன், உமருடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னார். உமருடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் முதலிலே மக்கள் அவர்களும் மாற வேண்டும். உமரை போன்று எளிமையை விரும்பக்கூடிய பொறுப்புதாரிகளும் வரணும். இன்னைக்கு வேட்பாளர் வரும்போது என்ன கார்ல சார் வராரு? சார் என்ன கார்ல வராரு? நடந்து வர பென்ஸ் கார். அப்புறம் வேற என்ன கார்? ஆடி, அது ஓப்பன் ஆடி. அப்புறம் வேற எதுல வராரு? வேற என்ன இருக்கு? டெம்போ, BMW, இன்னும் வேற Mercedes Benz, Fortuner.
B M W, Mercedes.
இவங்களுக்கெல்லாம் ஏழை வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியுமா? ஏன் சார் வேட்பாளர்கள் இவ்வளோ? ஏன்னா அப்படிதான் மக்களும் ரசிக்கிறாங்க. ஆ, அவர் சாதாரண ஆளா, பெரிய ஆளுப்பா. நான் சொல்லக்கூடிய சம்பவத்தை கேளுங்கள். கிழிந்த பாயிலே அமர்ந்திருந்த ஜனாதிபதி, கிழிந்த பாயிலே அமர்ந்திருந்த ஜனாதிபதியாக இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இரவிலே சுற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். நீங்கள் ஓட்டு போடுகிறது உங்களுடைய கடமை. உங்களுடைய வேட்பாளர் எவ்வளவு எளிமையாக மக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து போடுங்கள். ஏன்னா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பணக்கார வேட்பாளர் அல்லது மக்களை பற்றி அக்கறை இல்லாதவர், பணத்தை எப்படியாவது கொடுத்து ஜெயிக்கணும்னு வரக்கூடிய ஆளுங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏதோ ஒரு நல்லவர் இந்த நாற்பது பேர்ல அல்லது இந்தியா முழுசுல இருக்கக்கூடியவர்கள நல்லவங்க இருக்கத்தான் செய்வான். அப்போ நல்லவர்கள் யாராக இருக்க முடியும்னு சொன்னா இங்க கம்பேர் பண்ணும், உமரை போன்று அல்ல, உமரிலே இருக்கக்கூடிய நூறு சதவீதத்துல ஒரு சதவீதமாவது இருக்கிறார்களா பார்க்கணும். அது இஸ்லாத்தை ஏற்றவர், ஏற்காதவர், பௌத்தம், கிறிஸ்துவம், இந்துயிசம் எதுவாக இருக்கட்டும், நல்லவர்களை தேர்வு செய்யணும். காரணம், நல்லாட்சி என்பது எதுவாக இருக்கும்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா காட்டினாங்க. எப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரவிலே ஊர்வலம் வருகிறார்கள், ஒரு வீட்டிலே பார்க்கிறார்கள், அந்த வீட்டிலே நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. தூரத்திலிருந்து ஒரு ச-, ஒரு சஹாபி பணியாளர் அனுப்புறாங்க, எரியக்கூடிய நெருப்பை பார்த்து விட்டு வாங்க. அங்கே போனா ஒரு பத்து காட்டரபி நிற்கிறார். காட்டரபி நிற்கிறார். சென்ற தன்னுடைய வேலையாள் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஹாதிம் பணிவிடையாளர் போய் கேட்கிறார், யார் நீங்க, என்னன்னு. அப்போ அவர் கோவப்பட்டு சொல்றார், நீங்க யார் என்னை பற்றி விசாரிக்க, போங்க போங்க போங்கன்னு விரட்டுறாரு. காட்டரபிகள் என்ன செய்வாங்க, ஒரு மாதிரியா தான் இருப்பாங்க, ஃபோர்ஸா இருப்பாங்க. நீங்க யாரு என்ன பத்தி போங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்றாங்க, யா உமர், இவரோட கேள்வி கேட்டா அவர் பதில் சொல்ல மாட்டேன், எங்களை விரட்டி விடுறாரு. சரி நானே வர்றேன். இல்ல உமர் ரலியல்லாஹு நானே திரும்ப போய் கேட்கிறேன். இல்ல இல்ல நீங்க அமைதியா இருங்க, நான் போறேன். போறார் உமர் ரலியல்லாஹு தஆலா. பயனாளிகள் போல தெரியுது. ஏன்னா ஒரு நபர் யாருன்னு சொன்னா ஒரு காட்டரபி வெளியூர்ல இருந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திக்க வந்தவர். வரும்போது ரொம்ப நைட் ஆயிடுச்சு, ரொம்ப நைட் ஆயிடுச்சு. உடனே என்ன செய்யறாரு, டென்ட் அடிச்சு படுத்து கிடக்கிறார். நடுவுல நைட்ல டென்ட் அடிச்சு படுத்து அதுக்கு விளக்க வைப்பாங்க, அவங்க வெளிச்சத்துக்காக விளக்கு வைப்பாங்க. அப்படி விளக்கு வச்சு படுத்து கிடக்கிறாரு. உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து கேட்கிறார், நீ யாரு என்று. அதான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்ப்பதற்கு ஜனாதிபதியாக ஹலீஃபாவாக காட்சியளிக்க மாட்டார். அவர் என்ன செய்வாரு, நாளால ஒரு மனுஷன் மாதிரி இருப்பார். அதுவும் என்ன செய்வார், முகத்தை மறைத்து கொண்டு இருப்பார். இப்ப இவர் விரட்டும் போது உமர் ரலியல்லாஹு இல்ல, சு-, உங்க சூழ்நிலை என்னன்னு சொல்லுங்களேன், உங்க வீட்டுல என்னமோ டென்ட்டுக்குள்ளார ஒரு பெண் கத்துற மாதிரி சவுண்டு வருது, நீங்க என்னன்னு சொல்லுங்க. அப்போ அவர் சொன்னாரு, நான் உமரை பார்க்க வந்திருக்கிறேன், நான் உமரை பார்க்க வந்திருக்கிறேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவை பார்க்க வந்திருக்கிறேன். வரக்கூடிய வழியில இரவு நேரம் ஆயிடுச்சு, என் மனைவி பிரசவ வேதனையில இருக்கிறா, கத்திக்கிட்டு இருக்குது, இப்போ பிரசவம் நடக்கிற மாதிரி இருக்கு, அதனால நான் இங்க டென்ட் போட்டு படுத்திருக்கேன், என்னுடைய சூழ்நிலை என் மனைவிக்கு பிரசவம் நடக்க போகுது. அப்படியா, சரி இருன்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு நேரா வீட்டுக்கு ஓடுறாங்க. தன் மனைவியை கூப்பிடுகிறார்கள். கூப்பிடவே சொல்றாங்க, உனக்கு நல்ல பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு காரியத்தை உனக்கு கற்றுத் தரட்டுமாவா காட்டுறேன். உடனே அவர் என்ன செய்யறாங்க, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த நெய், சர்பி, கொழுப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு இதுல கட்டிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, விறகு கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு. ஹலீஃபத்துர் ரசூல் ஜனாதிபதி என்ன செய்யறாரு, விறகு பட்டரை எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த டென்ட்டுக்கு போறாங்க. அரபியருடைய பழக்கம் இப்போ வரைக்கும் டென்ட்டில் தான் தங்குவாங்க. நீங்க இன்ஷா அல்லாஹ் ஜித்தா ஏர்போர்ட்ல இறங்கி மக்காவுக்கு போனீங்கன்னா ரைட்டும் லெஃப்ட்டும் என்ன இருக்கும், நிறைய டென்ட்டுங்க தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் டென்ட்டு தான். அவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படிங்கிறது டு-, நாடோடி மாதிரி எங்கே போனாலும் அங்கே டென்ட் போட்டு தங்கக்கூடிய கலாச்சாரம் இருந்துச்சு. கையில எப்பவுமே டென்ட் இருக்கும். இப்போ டென்ட்டு கூட்டு வராங்க. பிரசவ வேதனை துடிக்கக்கூடிய அந்த பெண் இடத்துல சொல்றாங்க, நீங்க போய் உள்ள என்ன செய்யுங்க, பிரசவம் பாருங்க, பிரசவம் வலி வந்துருச்சு போல தெரியுது. உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவி போய் அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கறாங்க. பிரசவம் பார்க்கும்போது பிரசவம் பெத்ததுமே பிள்ளைக்கு என்ன வேணும்? தாய்க்கு என்ன சார் வேணும்? பிறந்ததுமே நம்ம இன்னைக்குள்ள தாய்களுக்கு என்ன செய்வாங்க? குழந்தை பிறந்ததுமே நீடில் ஏற்றிடுவாங்களா? அந்த காலத்துல இருக்கு இன்ன வரைக்கும் கிராமங்கள் என்ன செய்வாங்க? பிரசவம் ஆன பெண் பேய் மாதிரி பசிக்குமாமா. இன்னைக்கு சாப்பிட்றாங்களா பிரசவம் ஆன பொம்பளைங்க? ஆனா ரியலான ஒரு பிரசவம் நடக்கும்போது நேச்சுரல், அதாவது என்ன சொல்றது, நேச்சுரல் தானே அதுக்கு, சுகப்பிரசவம் நடக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன செய்யும்? பசி ஏற்படும். இப்போ வரும்போதே இவங்க அம்மா என்ன செஞ்சாங்க? உமர் ரலியல்லாஹுடைய ஒய்ஃபு குச்சி விறகு சாப்பிட்றதுக்கு சாமான எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. வந்ததுமே உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவி உள்ள போயிட்டாங்க டென்ட்டுக்குள்ளார. உமர் ரலியல்லாஹு வெளியே நிற்கிறாங்க. பரவாயில்ல, இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பரவாயில்ல உமர் ரலியல்லாஹு தஆலா நல்ல வேலையாளெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க போல தெரியுது, பரவாயில்ல தம்பி சமைக்கலாம் தெரியுமாப்பா உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. யாரு? வந்திருக்கக்கூடிய பத்து காட்டரபி. ஏதோ சமைக்க தெரியுங்க. சரி சரிப்பா தண்ணி எடுத்துட்டு வா. இந்த எடுத்துட்டு வரேங்க. அந்த மாவு கொஞ்சம் தூக்கி உள்ள போடு, இந்த போடுறேங்க. இந்த பட்டரை எடுத்து உள்ள போடு. என்னய்யா நல்லா சமைப்பி போல தெரியுது. இல்ல சமைக்க கத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி சரி, அந்த விறகு எடுத்து வந்து போடு, இந்த தண்ணியை கொண்டு வந்து போடு. இப்படி எல்லாம் என்ன செய்றாரு அந்த காட்டரபி வேலை வாங்குறாரு. இவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணுமே பேசாம என்ன செய்கிறார்? எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கிறார். எல்லா வேலையும் செய்து கொடுக்கிறார். குழந்தையுடைய சத்தம் வருது, குவா குவான்னு என்ன செய்யுது? டென்ட்ல இருந்து சவுண்ட் வருது. அம்மா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி உள்ள இருந்து சத்தம் கொடுக்குறாங்க, அமீருல் மூமினீன் அவர்களே, இவர் கூட்டிட்டு வரும்போது ஒருத்தர் ஏழை ரோட்ல டென்ட் போட்டு படுக்கிறார்னு கூட்டம் இல்ல, என்ன சொல்லி கூட்டு வர்றாருன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு, என் சகோதரன், அவருடைய மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்குன்னு. அப்போ இவங்க என்ன நினைச்சிட்டு வர்றாங்க? மனைவியும் ஒருத்தர் கூட்டு போனோம்னாலே வீட்டுக்கு தெரியாத ஒரு விருந்தாளியை கூட்டு போகும்போது தெரியாத ரோட்ல நின்னாரு சொல்லக்கூடாது. என்ன சொல்லி கூட்டு வரணும்? என் சகோதரன் வருகிறான், என் நண்பன் வருகிறான். அப்போ கூட்டு போய், இதுவும் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம். அப்ப இவங்க என்ன சொன்னாங்க? உள்ளே இருந்து சத்தம் போறாங்க, அமீர் மூமினீனே, உங்களுடைய நண்பருக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த கேட்ட சப்தத்திலே இந்த ஆளுக்கு என்ன செய்யுது? சஹாபிக்கு கையெல்லாம் நடுங்கி போய், ஐயோ நான் உங்களையா சொன்னேன் அமீர். அப்போதான் என்ன செய்யறாரு? அவரு ஃபேஸ்ல இருந்து துணியை அகற்றுகிறார். பாருகிறார், ஹலீஃபத்துர் ரசூல், ஒரு ஜனாதிபதி என்ன செய்கிறார்? சின்ன பிள்ளை மாதிரி வேலை செய்கிறார். சின்ன பிள்ளை மாதிரி எல்லா வேலையும் செய்கிறார். அவர் நடுங்கி போய் சொன்னார், நீங்களா இது, நீங்களா இந்த இவ்வளோ காரியங்களை செஞ்சீங்க? யாருடைய இஸ்லாத்தை ஏற்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்தாங்களோ அந்த உமரா நீங்கள்? யாருக்காக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துவா செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களா நீங்கள்? யாருடைய புகழ் பாடினால் ஜிப்ரீலே புகழ் பாடினாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிப்ரீலே புகழ் பாடினாலும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் உமரை பற்றி யார் புகழ்ந்தால்? ஜிப்ரீல் புகழ்ந்தாலும் அவருடைய புகழ் என்ன செய்ய முடியாது, கம்ப்ளீட் ஆகாதுன்னு சொன்ன அந்த உமரா நீங்கள்? ஆம், நான் அந்த உமர் தான் அப்படின்னு சொன்னதுமே அந்த சஹாபி என்ன செய்கிறார்? வியந்து போய் நடுங்கு நடுங்க நிற்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சஹாபியை கட்டி அணைத்து முத்தமிடுகிறார். சொன்னார்கள், இந்த பூமி என்பது எது தெரியுமா? இந்த பூமி என்பது எது தெரியுமா? இது மதீனத்துர் ரசூல், இது மதீனாவினுடைய அரசர் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர். இங்கு பெரிய பெரிய மினிஸ்டர்களுக்கான கண்ணியம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானத்திலே ஏழைகளுக்கு தான் முதல் கண்ணியம். ஆகையால் நீங்கள் மதீனத்துர் ரசூல், மதீனா நபியுடைய ஊருக்கு வந்திருக்கிறீங்க. ஆகையால் நீங்கள் யாராக இருக்கட்டும் உங்களுக்கான கண்ணியம் இதுதான் என்று சொல்லி என்ன செய்கிறாரு? கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து அவர்களுக்கு எல்லா சேவைகளையும் செய்து அனுப்புறார். இது மாதிரி எம்பி எவனாவது பார்க்க முடியுமா சார்? பார்க்க முடியுமா? சரி, எம்பி இல்லை சார், எம்எல்ஏவாவது இப்படி இருப்பானா? இருப்பானா சார்? சரிங்க சார். கவுன்சிலராவது அப்படி இருப்பானா? நம்ம ஓட்டு பிச்சையை வாங்கியவர்கள் அவர்கள் பதவிக்கு வந்ததுக்கு பின்னால் அவங்க படுத்துற பாடு, அவங்க போடுற பந்தாக்கள், அல்லாஹு அக்பர். ஆனால் தான் ஜனாதிபதியாக இருந்தும் கூட காட்டிக்கொள்ளாமல் பணிவிடை செய்தார். அவர் நினைச்சா சொன்னேன், ஏய் என்ன இப்போ ஒன்றும் இல்லை, வாலண்டியர்ஸா வேலை செய்யறோம்னு வைங்க, சுருக்கு சுருக்குன்னு கோவம் வரும். சுருக்கு சுருக்குனா யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டா ஜி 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 மாட்டாங்க, ஜி மூஞ்சி காட்டுறாங்க, காட்டட்டும், செருப்பால கூட அடிக்கட்டும், எதில் அடிக்கணும்? அவங்களுடைய கடமை, அவங்களுடைய கடமை, நம்முடைய கடமை என்ன? இன்னும் சொல்ற பாருங்க, ரபி உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் நகர வர அவர் டெய்லி போவாங்க. ஒரு நாள் ரெண்டு தெரு மிச்சம் ஆயிடுச்சு. எத்தனை தெரு? ரெண்டு தெரு மிச்சம் ஆயிடுச்சு. பகல்ல போறாங்க. அந்த ரெண்டு தெருவை கம்ப்ளீட் பண்றது பகல்ல போறாங்க. போனா ஒரு குடிசை வீடு இருக்கு. அந்த குடிசை வீட்டுல வெளியவே தெரியுது ஒரு அம்மா பலகீனமா அம்மா உட்கார்ந்துருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கறாங்க, அம்மா நான் வீட்டுக்குள்ளார வரலாமான்ட்டு. இந்த அம்மா சொல்ல, ஏய் யார் யார் நீ, போ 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 போன்னு விரட்டுறாங்க. அம்மா தயவு செஞ்சு உள்ள வர்றேனம்மா, உங்களை உதவுறதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ எதுக்கு வருவானுங்க?
போடுங்கம்மா ஓட்டு அப்படின்னு வருவானுங்க. இங்கே ஓட்டுக்கு இல்ல, இல்ல ஓட்டுக்கு போட கேட்க போகும்போது என்ன செய்வான்? அப்படி தூக்குவான், கிளவியை தூக்குவான், முத்தம் கொடுப்பான், தண்ணி அடிப்பான். தண்ணின்னா அடிக்கிறது என்னது? பைப்ல தண்ணி அடிப்பான். அப்புறம் என்னென்ன செய்வான்? ஹோட்டல்ல போய் சாப்பிடுவான், தோசையை போட்டு கொடுப்பான், பரோட்டாவை தட்டுவான், நோம்பு கஞ்சி குடிப்பான், தொப்பியை தூக்கி மாட்டிக்குவான். அப்புறம் வேற என்னென்ன செய்வான் சொல்லுங்க சார்? வேற என்னென்ன செய்வான்? குழந்தைங்கள தூக்குவான், குழந்தைகளுக்கு மோதிரம் போடுவான், குழந்தைக்கு பேர் வைப்பான், எத்தனை நாடகம் ஆடுவான். இங்க போறாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மா நான் உள்ள வர்றேன்மான்னு. இவன் என்ன சொல்றாங்க? யாருன்னு தெரியாது, போப்பா போப்பான்னு விரட்டுறாங்க. நம்ம வயசானம்மா மூன்று முறை கெஞ்சதுக்கு நாலாவது முறை சொல்றாங்க, இன்னொன்னு இருக்கு, காலில் விழுவான். என்ன செய்வான்? இப்ப இருக்கிறவன் காலில் விழுவான். ஏன் தெரியுமா? இப்ப காலில் விழுகிறேன்டி, நாளைக்கு என்ன செய்வோன்னே காலை கவுப்பேண்டின்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப நிர்பந்தத்துக்கு அப்புறம் அந்த அம்மா உள்ள விடுறாங்க. உள்ள வந்ததுக்கு பின்னாடி அந்த அம்மா கேட்ட, உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்கள் நிலைமை என்னன்னு கேட்குறாங்க. அந்த அம்மா அழுதுட்டே சொல்றாங்க, என் கணவர் வஃபாத் ஆகிவிட்டார், என் கணவர் வஃபாத் ஆகிவிட்டார், எனக்கு பிள்ளைகள் கிடையாது, என்னுடைய எனக்கு பிள்ளைகள் கிடையாது, நான் மூன்று நாட்கள் ஆகிவிட்டேன் சாப்பிட்டு, நான் உமரை கவனித்துக் கொள்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு போகும்போது என்ன செய்ய மாட்டார்? படை பட்டாளத்தோட போக மாட்டார், தனி மனுஷன் தான் போவார். இங்கே செக்யூரிட்டி எல்லாம் கிடையாது, ஜனாதிபதிக்கு என்ன கிடையாது, செக்யூரிட்டி கார்டெல்லாம் கிடையாது. உள்ள போய் உட்காந்துட்டு அந்த அம்மாட்ட சொன்னாங்க, உங்க நிலைமை எப்படிமா உமருக்கு தெரியும்? அப்படியானால் உமர் ஏன் ஹலீஃபாவாக இருக்கிறார்? ராஜினாமா பண்ணிட்டு வேற ஆளை வச்சுட்டு போக வேண்டியதானே? உமர் ரலியல்லாஹு நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு சட்டத்தை கற்றுக் கொடுத்த தாய் அவள். என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஆட்சி முறையை சட்டத்தை கற்றுக் கொடுத்த தாய் அவள். அப்போ உமர் ரலியல்லாஹு தன்னுடைய உமர் ரலியல்லாஹு நடுங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுது, அவருக்கு எப்படிமா தெரியும்? அல்லது வேற ஆளை போட வேண்டியதானே, ஏன் அதுக்கு அவர் ஹலீஃபாவா இருக்கிறார்? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் மரணித்ததற்கு பின்னால் நான் மரணத்தை எதிர்பார்த்திருக்கிறேன், மௌத்தானதுக்கு பின்னால் நபியை நான் போய் சந்திப்பேன். அந்த அம்மாவுடைய ஈமான் எவ்வளவு பாருங்க. நான் நபியை போய் சந்திக்கும் பொழுது நான் சொல்லுவேன், என்ன நீங்க ஒரு உங்களுடைய ஹலீஃபான ஒரு ஆளை விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, அவர் என்னை கவனிக்கவே இல்லைன்னு நான் போய் கம்ப்ளைண்ட் வைப்பேன். யார் சொல்றா? யார் சார் சொல்றா?
வயதான மூதாட்டி.
இன்னைக்கு தெரியாதனமா அப்ளிகேஷன் போட்டு விட்டா நீங்க வீடு தேடி வந்துருவானுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே நடுங்கி போய் உட்காந்து அழுகுறாங்க. சொல்றாங்க அந்த பெண்மணி, எனக்கு இருபத்தி ஐந்து ரியால் தீனார் கடன் வேற ஆயிடுச்சு, எனக்கு இருபத்தி உணவு பற்றாக்குறையால் இருபத்தி ஐந்து தீனார் கடனாளியாக வர உக்காந்துருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியல. உமரை நான் மறுமையில பார்த்துக்கிறேன், கபர்ல கூட நபியை பார்ப்பேன், அப்பயே அவர் மேல கம்ப்ளைண்ட் வச்சிருவேன். உமரது எல்லாம் அதை இருங்கம்மா வரேன்னு சொல்லிட்டு நேரா போறாரு. அரச சபையில இருக்கக்கூடிய தானியங்கள், சாப்பாடு, உணவு எல்லாம் எடுத்துட்டு கையில இருபத்தி ஐந்து தீனாரையும் எடுத்துக்கொண்டு வந்து அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு உக்காந்துருக்கிறார். உக்காந்துட்டு அந்த அம்மாட்ட சொல்றாரு, எம்மா உமரை மன்னிச்சிடுமான்றார். உமரை மன்னிச்சிடுமாங்கிறார். இல்ல இல்லப்பா, நான் எல்லாம் மன்னிக்க மாட்டேன், உமருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி தர்றது வாங்கி தர்றதுதான். அம்மா உமர் பலகீனமான ஆளுமா, விட்டுடுமா, மன்னிச்சிடுமா. இல்ல இல்லப்பா, உமருக்கு தண்டனை தண்டனை தான், நான் நபிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் தருவேன். மூன்றாவது வரைக்கும் சொல்றாரு, அம்மா அம்மா ப்ளீஸ்மா உமரை மன்னிச்சிடுமா, அம்மா என்னம்மா மன்னிச்சிடுமா அப்படின்னு கெஞ்சுறார். யார் யாரை பார்த்து கைசர் கிஸ்ராவுடைய மன்னர்கள் நடுங்கினாங்களோ, யாரை பார்த்து கைசர் கிஸ்ரா ரோமர்கள் நடுங்கி மூத்திரம் பண்ணாங்களோ அந்த உமர் என்ன செய்றாரு? ஒரு வயதான, இன்னும் சொல்ல போனா விதவையான, ஓட்டு உரிமை இல்லாத, அப்படி சொல்லணும் இல்ல, ஓட்டுரிமை ஓட்டு இருந்தாதான் அவனும் மதிப்பா நின்று, ஓட்டுரிமை இல்லாத அந்த பெண்ணையிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறார். கடைசியில் அந்த அம்மா சொல்லுது, பரவாயில்ல, நீ யார் வீட்டு நல்ல பிள்ளையோ, நல்ல பெத்தவங்க உன்னை பெத்து வளர்த்திருக்கிறாங்க, சரி உனக்காக என்ன செய்றேன், உமரை மன்னிச்சிடுறேன், உமரை மன்னிச்சிடுறேங்கிறாங்க. அப்ப உண்மையிலே மன்னிச்சிட்டியாமா? ஆமா தங்கம், உனக்காக மன்னிக்கிறேன், உமருக்காக எல்லாம் மன்னிக்க மாட்டேன். பேசுறது யாரு? அவங்களுக்கு தெரியாது. அப்படின்னு சொன்னா நீ எனக்கு சீட்ல எழுதி தாங்கிற, சீட்ல எழுதி தாண்டு. நான் எங்கே தங்கம் படிச்சிருக்கிறேன், நான் படிப்பு இல்லாத ஆளு, நீ வேணா என்ன செய், எழுது, நான் கையெழுத்து போட்டு தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா உட்காந்து எழுதுறாங்க. எழுதி கையெழுத்து வாங்க போகும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா தொலாவிட்டு வந்த அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா பார்த்துட்டாங்க. இவங்களை வீடு வீடு வெளியிலிருந்து பார்த்தாலே உள்ள உட்காந்துருக்கு தெரியுது. நேரா உள்ள வந்து, அமீருல் முஃமினீன் நீங்க இங்கேயா இருக்கிறீங்க, உங்களை தெருவெல்லாம் தேடிட்டு இருக்கிறோமே கேட்குறாங்க. அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு தெரிஞ்சு போச்சு? நீ அமீருல் முஃமினீனா நீங்களா? அம்மா நீங்க வாக்கு கொடுத்தீங்க இல்லையா? இல்ல இல்ல தா, நீங்க வாக்கு கொடுத்தீங்களா என்னண்டு எழுதுறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹத்தாபுடைய மகன் உமர் ஆகிய நான் இந்த பெண்மணிக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யாததால் அவள் பொருத்தமற்றவளாக இருந்தார்கள். அவர்களுக்கு பணிவிடை செய்யப்பட்டதால் இந்த பெண் பொருத்தம் பெற்று விட்டார்கள், நான் பொருத்தம் பெற்று விட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த அம்மா எழுதி கொடுத்தது கீழே கையெழுத்து போட்டிருக்கிறான். இப்ப அந்த அம்மாட்ட என்ன சொல்லாரு, நீங்க சொன்ன மாதிரி கையெழுத்து போட்டிருக்குமா? அந்த அம்மா என்ன செய்றாங்க, கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அலியே, நீ எனக்காகவே இருக்கக்கூடியவர், என்னுடைய உற்ற நண்பர், உனக்கு முன்னால் நான் மௌத்தாகி விடுவேன். அலியே, உனக்கு முன்னால் நான் மௌத்தாகி விடுவேன். அலியே, இந்த சீட்டை பத்திரமாக வைத்துக் கொள்ளணும், இந்த சீட்டை பத்திரமாக வைத்துக் கொள்ளணும், என்னுடைய ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியவர் நீங்கள். ஆகையால் இந்த சீட்டை பத்திரமாக வைத்து நான் மௌத்தானதுக்கு பின்னால் என்னுடைய கபர்ல இந்த சீட்டை நீங்கள் போட்டு விட வேண்டும். ஏன் கேட்கிறாங்க அலி ரலியல்லாஹு தஆலா? நாளை அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ், நான் ஆட்சி செய்த காலத்திலே ஒரே ஒரு பெண் என்னிடம் அதிருப்தி கொண்டவளாக இருந்தால் அவளையும் நான் திருப்திப்படுத்தி விட்டு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கும் பொழுது நான் இந்த சீட்டையும் எடுத்து காட்ட வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. பிரியமான சகோதரர்களே, இது மாதிரியான ஒரு ஜனாதிபதி உலகத்திலே இதற்கு பின் தோன்றுவாரா? தோன்றுவாரா? இதற்கு முன் அவருக்கு பின்னால் யாராவது தோன்றினார்களா? அவருடைய காலத்திலே சில மந்திரிகளும் சில கவர்னர்களும் இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அதை பற்றி பார்க்கலாம். பிரியமான சகோதரர்களே, உமருடைய ஆட்சி செய்யும் அளவுக்கு திராணி இங்கு எவனுக்கும் கிடையாது. ஆனால் இன்று நீங்களும் நானும் முடிவு செய்தால் நம்முடைய சந்ததிகளை, பிள்ளைகளை உமர் போன்று ஆட்சி செய்யக்கூடிய குழந்தைகளை வரக்கூடிய காலங்களில் உருவாக்குவதற்கான சூழ்நிலைகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படி நம்முடைய பிள்ளைகளை உமருடைய ஆட்சி மாதிரி அல்லது அவருடைய ஆட்சியிலே ஒரு தூசியாவது செய்யக்கூடிய சந்ததிகளை உருவாக்கி நம் திருநாட்டுக்கு தருவோமாக என்று கூறி அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம்மை கபூல் செய்யட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக.